சீனா இந்தியாவினுடைய எல்லை பகுதிக்கு அருகே அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஹெலிகாப்டர் ஒன்றை அமைத்து வருகிறாங்க. இது இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுக்க போகிறது, இந்தியா எப்படி இதை சமாளிக்க போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பத்தியில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான மிலிட்ரி டேங்கான டி செவன்டி டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மிலிட்ரி டேங்கை இந்தியா அப்கிரேட் செய்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் செய்ய ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிட்டு வர்றாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா ரீசன்ட் டைமா சீனாவினுடைய எல்லைக்கு அருகே, கரெக்டாக சொல்லணும்னா சியாங்காங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சீனாவின் பகுதியில் ஒரு முக்கியமான ஹெலிபேட் ஒன்றை அமைத்து வருகின்றனர். ஆக்சுவலா இது வந்து லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான எல்லை பகுதி அருகே இந்தியாவினுடைய எல்லையில் ஃபிஸ்டைல் ஒன் மற்றும் ஃபிஸ்டைல் டூ இந்த ரெண்டு பகுதிக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்க போகுது. கரெக்டாக சொல்லணும்னா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் இருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ஹெலிபேடை அமைத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது வந்து ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் ஒன்னாம் தேதி இங்க வந்து எந்த சேட்டலைட்லையுமே இங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷனே நடக்க கிடையாது. ஆனா டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி எடுத்த டேட்டாவின்படி இவர்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்போ இவர்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏறக்குறைய முடிந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இவர்கள் கிட்டத்தட்ட ஆறுநூறு மீட்டர் மிகப்பெரிய ஹெலிபேடை இவர்கள் அமைத்து வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இவர்கள் வெறுமனே ஹெலிபேட் மட்டும் அமைக்க கிடையாது. அது மட்டும் இல்லாம ஏழு ஹேங்கரை வடிவமைச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஏழுல வந்து மூணு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கம்ப்ளீட் பண்ணதாகவும் நாலு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் அமைந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ஹேங்கர் எதற்காகனா வெற்றிகரமாக ஹெலிகாப்டர் வந்து பத்திரமாக டேக் ஆஃப் ஆவதற்கும் லேண்ட் ஆவதற்கும் இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கரெக்டா சொல்லணும்னா இந்த ஷியாங்காங் பகுதி இருக்குல்ல, இது வந்து முக்கியமான திபெத்திய மலைப்பகுதி. இந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் அடி உயரம் வரைக்கும் எந்த ஒரு மலையுமே மிகவும் உயரமா கிடையாது. அதனால ஹெலிகாப்டர் வந்து பத்திரமா தரையிறங்குவதற்கு இந்த பகுதி மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த சியாங்காங் பகுதி இது வந்து சைனாவினுடைய முக்கியமான பகுதியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து பெய்ஜிங்கை கனெக்ட் பண்றதுக்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த சியாங்காங் பகுதி வந்து ரொம்ப ரொம்ப கனெக்ட் பண்றதுக்கு மிகவும் சிரமமா இருக்குது. அதனால சைனா பிளான் பண்ணுது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம எப்படியாவது டெவலப் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆக்சுவலா இதை வந்து ரெண்டு பர்பஸ்க்காக டெவலப் பண்ணிட்டு வராங்க. ஒன்று வந்து மிலிட்ரி பர்பஸ்க்காகவும், இன்னொன்று மக்களை அதிகமாக இந்த பகுதி கொண்டு வந்து இந்த லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை பில்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக தான் உருவாக்குவதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்தியாவில் ஆக்கிரமிச்சிருக்க அருணாச்சல பிரதேசம் ஆக்சுவலா அருணாச்சல பிரதேசம் வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சீனா வந்து சொந்தம் கொண்டாடிட்டு வராங்க. அதுவும் முக்கியமா ஃபிஷ்டெயில் ஒன் மற்றும் ஃபிஷ்டெயில் டூ இந்த ரெண்டு பகுதியுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதியாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மேப் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுல இந்த ரெண்டு பகுதியுமே இந்தியாவுடைய சொந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்தியா சீனா போர் நடந்தது. அந்த போர்ல வந்து சைனா வந்து ஆக்குபை பண்ணாங்க இந்த ரெண்டு பகுதியும். அதன் பிறகு இந்தியா வெற்றிகரமாக மீட்டது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதியா பார்க்கப்படுகிறது. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்ல மொத்தம் பத்து முக்கியமான பகுதி இருக்கு. இந்த பத்து முக்கியமான பகுதியில ஆறு வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ், நாலு வந்து ரொம்ப ரொம்ப சிவியரான பகுதி. இது எல்லாத்தையுமே எல்லை வந்து இந்தியா கண்காணிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்டாயத்தில் இந்தியா இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து இதை ஆக்குபை பண்ணுவதற்கு முக்கியமான காரணம் அருணாச்சல பிரதேசம் எங்களுடையது அப்படின்னு சொல்லி சைனா சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரீசன்ட் டைமா நாலாயிரம் ஸ்கொயர் மீட்டரை ஆக்குபை பண்ணியிருப்பதாக ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சைனா இந்த மாதிரி வேலையை செய்வதற்கு முக்கியமான காரணம் சீனா அருணாச்சல பிரதேசம் எங்களுடையது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா அதற்கெல்லாம் இந்தியா அடிபணியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரீசன்ட் டைமா சைனாவிலிருந்து ஒரு சில பேர் இந்தியாவினுடைய எல்லைக்குள் தேவையில்லாமல் நுழைந்ததாக சொல்லப்படுகிறது. இது வந்து இந்தியாவுக்குள் நிறைய பிரச்சனையை கிளப்பி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து இதற்காக பல்வேறு வழிகளில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ண வண்ணம் இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதுவும் முக்கியமா அருணாச்சல பிரதேசத்துல மூவாயிரம் கிராமங்களை நாலாயிரத்தி எட்நூறு கோடி செலவில் ஒரு மிகவும் பிரம்மாண்டமான முறையில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் முக்கியமா அருணாச்சல பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மிகப்பெரிய ஹைவே ஒன்றை அமைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா மெயின் ரோட்ல இருந்து சப் ரோடு வந்து இதன் மூலமாகத்தான் இணைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா மற்றும் சைனாவினுடைய எல்லை சுமார் மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு வருது. அதுவும் முக்கியமா அருணாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம் இந்த எல்லா பகுதியும் நம்ம கண்ட்ரோல் வைத்திருந்தால் மட்டும்தான் சைனாவை சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா சைனா வந்து மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு கிலோமீட்டரையும் எப்படியாவது வந்து டெவலப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு வர்றாங்க. அதுவும் முக்கியமா சியாங்காங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியில் ஹெலிபேட் அமைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இவர்கள் இந்த சியாங்காங் பாறை வந்து முக்கியமாக இந்த ஹெலிபேட் அமைக்கிறாங்க. அந்த பகுதிக்கு அருகே வந்து ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆற்றிலேயே ஒரு மிகவும் சிரமமான பகுதியில் ஹெலிபேட் அமைத்திருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு வந்து அவங்க டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். அதுவும் மட்டும் இல்லாம இந்தியா எட்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு எல்லைகளை மேம்படுத்துவதற்காக சாலைகளை போட ஒரு மிகப்பெரிய திட்டத்தை பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலம் இந்தியா மேம்படுத்திட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதுவும் மட்டும் இல்லாம நம்ம எல்லை பகுதியிலிருந்து முக்கியமான பகுதிகளுக்கு நம்மை அடைவதற்காக பல்வேறு சுரங்க பாதைகளை அமைத்து வருகிறாங்க. அதுவும் முக்கியமா அடல் டனல், செல டனல், சுகுன்லா டனல் இந்த மாதிரி பல்வேறு வகையான டனல்களை அமைத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய எல்லை பகுதியில் இருக்க கிராமங்கள்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா இன்டர்நெட். ஆக்சுவலா அங்க வந்து இன்டர்நெட்டே இல்லாமல் அங்க வந்து மக்கள் வந்து முடங்கி கிடக்குறாங்க. அதை மேம்படுத்துவதற்காக இந்தியா பாரத் நெட் பிராட்பேண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இணையதள சேவையை அமைச்சிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து ஏழாயிரம் கிராமங்களை இந்தியாவோடு இணைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான மிலிட்டரி டேங்க்னா அது T seventy two military tank தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து இந்தியாவில் பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது வந்து முக்கியமா ரஷ்யா தயாரிச்சிருந்தாலும் இந்தியா வந்து டி செவன்டி டூ வந்து சென்னையில் இருக்க ஆவடின் மூலம் பல்வேறு ஃபேக்டரியில தயாரிச்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் மட்டும் இல்லாம இந்தியாவில் கரண்ட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட டி செவன்டி டூ வந்து அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா இதுக்கு மேல என்ன பிளான் பண்றாங்க, அந்த டி செவன்டி டூ மிலிட்டரி டேங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு பிளான் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இதுக்கு மேல நிறைய வந்து ஃபியூச்சரான மிலிட்டரி டேங்க் வந்து இந்தியாவுக்கு வரப்போகுது. அதுவும் முக்கியமா ஃபியூச்சர் ரெடி காம்பேட் வெஹிக்கிள் ஆகட்டும், அர்ஜுன் மிலிட்டரி டேங்க் ஆகட்டும், ஜோராவர் மிலிட்டரி டேங்க் ஆகட்டும், இந்த மாதிரி பல்வேறு மிலிட்டரி டேங்க் வந்து இந்தியாவுக்கு வரப்போகுது குறிப்பிடத்தக்கது. அதனால இந்த T seventy two military tank அதற்கு வந்து வெளிநாட்டில் நல்ல மவுஸ் இருக்கு. அதனால இந்தியா என்ன பிளான் செய்யறாங்க, அது எல்லாத்தையுமே சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி அதை வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண பிளான் செஞ்சுட்டு வர்றாங்க. அதுவும் முக்கியமா வெளிநாட்டில் நல்ல நல்ல மவுஸ் இருக்கு. அதுவும் ஆப்பிரிக்கா நாடாகட்டும், மத்திய கிழக்கு நாடுகள் ஆகட்டும், இந்த மாதிரி பல்வேறு நாட்டில் நிறைய பேர் வந்து இந்தியாவிடம் ஆர்டர் கேட்டிருக்காங்க. அதனால இந்தியா பிளான் செய்யறாங்க, இது எல்லாத்தையுமே வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணா நல்ல ஒரு வருமானம் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லி இந்தியா பிளான் செய்யறாங்க. அதற்கான முயற்சிகள் ஆரம்பித்ததாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.